மலையாள படங்களில் மட்டும்தான் இன்றைக்கி பஞ்ச் டயலாக் இல்லாத படங்களை பார்க்க முடியுது. வளர்ந்து வர ஹீரோ கூட பெருசாக இதாகாதவங்க கூட இப்போ பஞ்ச் டயலாக் அப்படின்றது பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் மூவிஸ்னு ஆயிடுச்சு. இதில் பஞ்ச் டயலாகே இல்லையே அப்படின்னு.
அந்த தைரியத்தை எனக்கு கொடுத்ததே சார் தான். To be very frank, I wanted that normal kind of film with him. Sir larger than லைஃபாக, சாருக்கு ஒரு கிராண்ட் என்ட்ரி, ஒரு ஒரு spectacular interval block, punch dialogues, இப்படி படம் பண்ணணுன்னு தான் நானும் ஆசைப்பட்டேன். பட் சார் தான் என்னை கைட் பண்ணி, அப்படி வேணாம், இந்த படத்தை நம்ம இப்படி பண்ணுவோம் அப்படின்னு அவர் கொடுத்த தைரியத்தினால தான் இது சாத்தியமாச்சு. அண்ட் சார் அப்போவே சொன்னார், Magizh, you will be celebrated. ஒரு ஏ லிஸ்டரை, அதுவும் ஒரு பெரிய இமேஜ் இருக்கிற ஒரு நடிகரை நீங்கள் வந்து டோட்டலாக வேறு கோணத்தில் நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணும்போது அது உங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுக்கும் அப்படின்னு எனக்கு தைரியம் கொடுத்ததே அவர் தான்.
பட் அவருக்கு ரசிகர்கள்ட்ட, அவரோட ரசிகர்கள்ட்ட அவருக்கு இருக்கிற கான்ஃபிடென்ஸ் அப்படின்ற ஒன்று இந்த நேரத்தில் பேசணும்.
ம்
பொதுவாக ஒரு குறிப்பிட்ட ஸ்டார், நான் பேர் சொல்ல விரும்பல, எந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்டார்னாலும் அவர் படம்னா இதெல்லாம் இருக்கணும், ஒரு பஞ்ச் டயலாக் இருக்கணும், ஃபைட் இருக்கணும், வேறு ஏதாவது அதுக்குன்னு இருக்கிற க சீக்வன்ஸ் இருக்கணும்னு எதிர்பார்ப்போடு தான் அந்த செட் ஆஃப் ஆடியன்ஸ் வராங்க, ரசிகர்கள் வராங்க.
ம்
இவருடைய ரசிகர்களுக்கும் அந்த எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஒரு கிராண்ட் என்ட்ரி இருக்குது தேவைப்படும், பஞ்ச் டயலாக் தேவைப்படும், அல்லது மற்ற ஒரு ஹீரோயிக்காக காட்டுறதுக்கான லார்ஜர் தேன் லைஃப்க்கான எக்ஸ்பெக்டேஷன் அந்த அவருடைய ரசிகர்களுக்கு இருக்கும்.
ம்
ஆனால் தன்னோட ரசிகர்கள் அதெல்லாம் இல்லாத ஒரு படத்தையும் கொண்டாடுவாங்க அப்படின்ற கான்ஃபிடென்ஸ் அவருக்கு எங்கே இருந்து வருது?
ம் அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் அது நான் முதல்ல அதுதான் சொன்னேன், அவருக்கு தன்மேல் இருக்கின்ற அந்த கான்ஃபிடன்ஸ், அவருக்கு தன்னுடைய ரசிகர்கள் மேல் இருக்கின்ற அந்த கான்ஃபிடன்ஸ், இந்த ஒரு டைனமிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இதை நான் பார்க்க பார்க்க எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அவர் அவர் வந்து அதிகமாக இன்ட்ராக்ட் பண்ணுறதில்ல, பப்ளிக்கோடவும் சரி ஃபேன்ஸோடவும் சரி அதிகமாக இன்ட்ராக்ட் பண்ணுறதில்ல. ஆனால் அவருடைய ஃபேன்ஸ் அவரை புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அவருடைய ஃபேன்ஸை அவர் புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்காரு. இங்கே வெளிப்படையான ஒரு உரையாடல் இல்லாமலே, வெளிப்படையான ஒரு இன்ட்ராக்ஷன் இல்லாமலே அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்து ரொம்ப இயல்பாக நடந்துக்கிட்டே இருக்குது.
ஒரு ஆர்கானிக்கான chemistry,
Organic, that's the word, that's the word. ஒரு ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி நீடிச்சுக்கிட்டே இருக்குது. And that really amazes me. அவர் வந்து ஒரு முயற்சி எடுக்கிறாருன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி நேர்கொண்ட பார்வை, ஒரு அந்த மாதிரி படங்களை வந்து துணிஞ்சு பண்ணலான்னு ஒரு முயற்சி அவர் எடுக்கிறாருன்னா ஃபேன்ஸ் அதை ஏற்றுக்கிறாங்க, புரிஞ்சுக்கிறாங்க, அவர் என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறத அவங்க உணர்றாங்க. இந்த ஒரு ஆரோக்கியமான போக்கு இருக்குல்ல, இது மேலும் மேலும் வளரணும்னு நான் நான் உண்மையிலேயே ஆசைப்படுறேன். இந்த படத்தினுடைய இந்த வெற்றிக்கு ஓகே அவருடைய அந்த விஷன் வந்து ஒரு மிகப்பெரிய உந்து சக்தி. அண்ட் ஃபேன்ஸுடைய அந்த அந்த புரிதல் அதுவும் ஒரு மிகப்பெரிய ஃபேக்டர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஸோ ஒரு மெச்சோர்டு ஆடியன்ஸ்னு சொல்ல வர்றீங்க.
Yes yes they are yes. இந்த மெச்சூர்டு ஆடியன்ஸை உருவாக்க வேண்டிய கட்டாயம் நம்ம எல்லாருக்குமே இருக்குது, as film makers, as actors. So அந்த பணியை தான் அவர் செய்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.